நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக வாழ் முஸ்லிம்கள் அனைவரும் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒரு இடத்திற்கு சென்று தரிசித்து விட வேண்டும் என்று கனவு காணக்கூடிய ஒரு இடமென்றால் அது புனித காபத்துல்லாஹ் தான். அந்த பாக்கியம் சிலருக்கு எளிதாக கிடைத்துவிடும், இன்னும் சிலருக்கு பல போராட்டங்களின் பின்தான் கிடைக்கும். அங்கு முதன்முறையாக செல்லக்கூடிய அனைவரின் உள்ளத்திலும் இனம் புரியாத உணர்வுகள் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருப்போம். இந்த சகோதரியை பாருங்கள், தனது வாழ்நாளில் மிகவும் கஷ்டத்தின் பின்னால் கஅபத்துல்லாஹ் செல்லும் அந்த வாய்ப்பை பெற்று அதை முதன் முதலாக பார்த்தவுடன் கண் கலங்கியபடி ஆனந்தத்தில் கதறி அழுகின்றார். இதை வார்த்தைகளால் வர்ணித்து ஒருபோதும் உள்ளத்தை நிரப்பிவிட முடியாது. அதை அனுபவித்திடும் ஒவ்வொருவருக்கும் தான் இந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும்.